முளைக்கீரை தண்டு சூப்பு தாங்க நம்ம செய்ய போகிறோம். அதுக்காக முளைக்கீரை தண்டை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். கீரையை வந்து அம்மா வந்து பொரியல் பண்ண போகிறாங்க. அதை தனியாக வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டோம். அதை இனிமேல் க்ளீன் பண்ணி அதை அம்மா பொரியல் பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம முளைக்கீரை தண்டோட சூப் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா?
சீரகம்ப்பா, அரை டீஸ்பூன் மிளகு.
அம்மா சீரகமும் மிளகும் போட்டிருக்காங்க. இப்போ வந்து இதை நம்ம உரல்ல இந்த மாதிரி குட்டி குட்டியாக இடித்து தூளாக்கிடணும். பார்த்தீங்களா, தூள் தூளாக நம்ம வந்து அதை இடித்து வச்சிட்டோமா கொஞ்சம் கொரகொரப்பா.
சீரகம் மிளகு போடுறேன்ப்பா. வீட்டில் அரைச்சி வச்சா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுப்பா.
பார்க்குறீங்களா எப்படி நல்லா கொதிக்குதுன்னு பார்த்தீங்களா? இந்த மாதிரி கொதிச்சு அதுக்கப்புறம் நம்ம சிம்மில் வச்சிடணும். அதை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி இப்படி போட்டு நம்ம அதை அழுத்தி விடணும். அப்போ தான் எக்ஸஸாக இருக்கிற அந்த தண்டில் உள்ள அந்த சாறும் இறங்கிடும். இதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டில் உப்பு போட்டு இறக்குனா ரெடி ஆகிடும். அவ்வளோதான். நம்ம இறக்குனதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், கீரை சூப் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம குடிச்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. கண்டிப்பாக அதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.